Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாதுஷா தான் செஞ்சிருக்கேன். இந்த பாதுஷா யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு ஃபர்ஸ்டே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா பாதுஷா. அதுவும் பாத்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலா வந்து செஞ்சிருக்கேன். தீபாவளி மட்டும் இல்லைங்க, எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இந்த பாதுஷா இல்லாம இருக்காது. ரொம்ப ஈஸியா வீட்டுல செய்யலாம். அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம பேக்கரியில வாங்குற மாதிரியே அதே சுவையில தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்ப வாங்க சுவையான பர்ஃபெக்டான பாதுஷா வீட்ல எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம நாம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு கப்பு மைதா மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் கப்பு இல்லை அப்படின்னா நார்மலாக டம்ளர் எதுனாலும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா குவாலிட்டியான மைதா மாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. எந்த கப்பால் மைதா மாவு வந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் அரை கப்பு வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் கண்டிப்பாக வந்து சேர்க்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம டால்ட்டா வந்து சேர்த்து பிசைவாங்க. ஸோ அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் வந்து சோடா உப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் கூட வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு இந்தளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சிக்கிட்டேன். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி வந்து பிசையக்கூடாது. இப்போ இதோட பதம் பார்த்திங்கன்னா இப்படி பிடிச்சா வந்து நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும். இந்த பக்குவம் தான் கரெக்டான பக்குவம். சப்போஸ் உங்களுக்கு நெய் பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா லேயர் லேயராக வந்து இருக்கணும். அதை உங்களுக்கு நான் வந்து கைகளால் வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இதான் வந்து பாதுஷாக்கு கரெக்டான பக்குவம். இப்போ இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊறினாலே போதும். நம்ம வந்து பிசைகிற மாவை பொறுத்து தாங்க பாதுஷா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போது ஒரு பாத்திரத்தில் எந்த கப்பால் நம்ம வந்து மைதா மாவு அளந்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப்பு வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு கப்பு ஜீனிக்கு ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்து பாகு பதம்லாம் தேவையில்லை, லைட்டாக வந்து பிசு பிசுப்பாக இருந்தாலே போதும். நம்ம குலோப் ஜாமுனுக்கு எப்படி செய்வோம் ஜீரா அதே மாதிரி தாங்க.
நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு ஒரு ட்ராப் மட்டும் நான் வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிட்டேன். எசன்ஸ் வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எசன்ஸ் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பேக்கரி ஸ்டைலில் நல்லா சூப்பராக இருக்கும், அதுக்காகத்தான். அப்படி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக நான் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து வச்சுருக்கேன். இதிலேருந்து கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன சைஸாக வந்து எடுத்துகிட்டு லைட்டாக வந்து நம்ம குலோப் ஜாமுனுக்கு எப்படி நம்ம வந்து மாவு நம்ம வந்து லைட்டாக உள்ளங்கையில் வச்சு உருட்டுவோம், உள்ளங்கைகளால் நல்லா மெதுவாக வந்து உருட்டிட்டு இந்த மாதிரி விரல்களால் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும், நம்மளுக்கு வந்து சூப்பராக நம்மளுக்கு பாதுஷா இப்போ வந்து மாவு ரெடியாக இருக்குது. நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டு மாவு பிசைகிற விதம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த எண்ணெய் சூடு. நான் பாருங்கள், நான் எண்ணெயில் போடும் போதே லைட்டான, அதாவது மிதமான வந்து ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் பாதுஷா நம்மளுக்கு நல்லா உள்ளே எல்லாமே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன கடாயை வந்து வச்சுட்டேன். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே தான் வச்சுருக்கேன். ஸோ நல்லா அகலமான கடாயை கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து நீங்கள் வந்து பொரிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து மெது மெதுவாக திருப்பி திருப்பி விட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வந்து வந்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து பாருங்கள், பாதுஷா நல்லா ஒரே கலராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது உங்களுக்கு பாருங்களேன், பார்க்கும்போது தெரியும் நல்லா நம்மளுக்கு லேயர் லேயராக வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போது நம்ம சுகர் சிரப்பு லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கோங்க. மிதமான வந்து ஹீட்டில் இருக்கணும். ரொம்பவும் நம்மளுக்கு சுகர் சிரப்பு ஆறிடுச்சு அப்படின்னா பாதுஷாக்குள்ளே உள்ளே இறங்காது. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரொம்ப நேரம் வைக்கணும் இல்லை, கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு மூணு டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும். நம்ம செய்கிறது பர்ஃபெக்டான பாதுஷா அப்படின்னா நம்மளுக்கு அந்த எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போவே நல்லா நம்மளுக்கு லேயர் லேயராக நம்மளுக்கு பிரிஞ்சு வரும். நம்ம அதை பார்த்தே நம்ம வந்து கெஸ் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப வந்து ஸ்வீட்டான செம டேஸ்டான பாதுஷா வந்து வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பாதுஷா ரெசிப்பியை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி வந்து நீங்கள் வீட்டிலே தான் செய்வீங்க, கடையில் வாங்கவே மாட்டாங்க. இந்த பாதுஷா ஸ்வீட்டுக்கு நான் கேரண்டி. நீங்கள் இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக சூப்பராக வருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நல்ல ஜூஸியான பாதுஷா வந்து செஞ்சாச்சு. இந்த பாதுஷா நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். பாதுஷாவை நான் இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்ட்டு பாருங்க. நல்லா லேயர் லேயரா செம்மையா இருக்கும் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா ஜூஸியா இருக்குன்ட்டு. செம்ம டேஸ்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நீங்க இந்த ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.